காலில் சக்கரம்தான் கட்டிக்கலன்னா இந்த வீட்டிற்கு மாடாய் உழைச்சி தேயிறனே, யாருக்காவது என் மேலே அக்கறை கொஞ்சமாவது இருக்கா? அவங்கவங்க வேலையாக வேண்டும், அதற்கு நான் உழைக்கணும். என் நல்லது கெட்டது என்று ஒன்றும் கிடையாது, அப்படித்தானே என்று தன் கணவன் சீனிவாசனிடம் ஏகமாய் பொரிந்து தள்ளினாள் ராதா. பின்ன மணமாகி வருடங்கள் உருண்டோடிவிட்டது. கூட்டு குடும்பத்தில் விரும்பி வாழ்க்கைப்பட்டு வந்தவள் தன் அப்பாவை இழந்த பின் இந்த ஐந்து வருடத்தில் அம்மா தனியாக கிராமத்தில் இருக்கின்றாள். இவளுக்கு இருக்கின்ற அன்றாட தொடர் வேலைகளில் கிராமத்திற்கு சென்று தாயை போய் அவ்வப்போது பார்ப்பதே அரிதாகி போயிருந்தது. குறிப்பாக பெண்கள் திருமணத்திற்கு பின் என்னவோ அத்தனை பிறந்து விட்டு உறவுகளையும் மறந்தும் துறந்தும் அல்லது பிரிந்தும் வருவதுதான் என்ன ஒரு கொடுமை. இந்த ஒரு காரணத்திற்காகவே புகுந்த வீட்டார்கள் நன்றியோடு இருக்க வேண்டாமா? தற்போது தாயின் உடல்நிலை சரியில்லை என தகவல் வந்துள்ளது. ஒரு எட்டு பார்த்துவிட்டு வரலாம் என்றால் மாமியார் மாமனார் தனது மகனுடன் காசி யாத்திரையாக நாளை புறப்பட உள்ளனர். சென்றால் வருவதற்கு குறைந்தது ரெண்டு வாரங்களாகும். தன் ஒரே பிள்ளை மதனுக்கு பத்தாம் வகுப்பு தேர்வுகள் நடக்க இருப்பதாலும் கூட இருந்து அவன் படிப்பதற்கு வசதியாக மாமனார் மாமியாரை காசிக்கு இதுதான் சரியான சமயம் என அவர்களை கிளப்பியதே ராதாதான். ஒரே நாத்தி சுதா மருத்துவம் இறுதியாண்டு படிக்கின்றாள். அவளும் அவள் படிப்பில் புலி, ஏகத்திற்கும் பிஸி. என்ன ஒரு இக்கட்டான நிலை! தாயை பார்ப்பதா, மகனின் படிப்பை பார்ப்பதா, இவர்களின் பயணம் தடைபட நாமே காரணமாகிவிடக்கூடாது என்ற தவிப்பில் உறக்கமே வரவில்லை ராதாவிற்கு. அனைத்து வேலைகளையும் முடித்து மருந்து மாத்திரையெல்லாம் அத்தைக்கும் மாமாவிற்கும் கொடுத்து மீதியை ஊருக்கு எடுத்துச் செல்ல என பிரித்து கொடுத்து அவர்களின் பயணத்திற்கு வேண்டிய துணிகளை எடுத்து வைத்துவிட்டு அங்கே ஒரேடியாக குளிரும் என கம்பளி எடுத்து வைத்து தனது அம்மாவின் உடல்நிலை பற்றி அவர்களிடம் சொன்னபோது, அச்சச்சோ அப்படியா, உடம்பை நன்றாக பார்த்துக்க சொல், நீ வேற இப்போ போக முடியாத சூழ்நிலை, பாவம் என்று பரிதாபம் காட்டி அவர்களின் கவலையை அங்கேயே முடித்து கொண்டனர். இரவிற்கான உடை மாற்றி சாப்பிடாமலே படுக்கையறை அடைந்து கணவனிடம் சொன்னதற்கு, ம் இது வேறையா, நாங்கள் எங்காவது கிளம்பினாலே பொறுக்காதே உங்கள் அம்மாவிற்கு என சீனிவாசன் கேட்டதற்கு தான் மேலே ராதா ஆரம்பத்தில் புலம்பியதை அனைத்தும். நீங்கள் கிளம்புங்க, நான் போய் பார்த்து கொள்ள முடியவில்லையே என்ற வருத்தம் தான், அதை கூட நான் உங்களிடம் சொல்லக்கூடாதா என்று வருத்தமுட்டு அவனுடல் மூடினாள். பொழுது நல்லபடியாக விடிந்தது. காலையிலே நாத்தி சுதா தான் கல்லூரியின் மூலமாக வெளியூர் முகாமிற்கு செல்ல வேண்டியிருப்பதாக கூறி புறப்பட்டு போய்விட, தனியாகத்தானே இருக்கோம், கிராமத்திற்கு போய் பார்த்துவிட்டு வந்து விடலாமே என நினைத்து கிளம்பி போய்விடாதே, மதனின் தேர்வுகள் இருக்கு, அவன் படிக்கணும் என அத்தை கூறி கிளம்பி சென்றிட இவள் மனமோ வீட்டு வேலையில் ஈடுபடவில்லை.
அம்மாவிடமிருந்து வரும் செய்திக்காக காத்திருந்தாள். இரு தலை கொல்லியாய் தவித்திருந்தாள். மாலை வரை செய்தி எதுவும் வரவில்லை. இவள் அலைபேசியில் அழைத்து பார்த்தபோது அம்மாவும் எடுக்கவில்லை. கவலை இன்னும் கூடிப்போனது ராதாவிற்கு. ராதாவிற்கு வேலைகள் எதுவும் ஓடவில்லை. மனதிற்கு பிடிக்காமல் கண்ணீருடன் காத்திருந்தாள் அம்மாவின் அழைப்பிற்காக. இரவு அம்மாவிடம் இருந்து அழைப்பு வரவே ஆர்வமாய் ஓடிப்போய் எடுத்து பேசினாள். தான் நன்றாக இருப்பதாகவும் அவளது நாத்தி சுதா இங்கே வந்து தன்னை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு சென்று காண்பித்ததாகவும் கூறி மகிழ்ச்சியாய் பேசினாள். ராதாவிற்கோ ஆச்சரியம். நாத்தியிடம் அலைபேசியை தருமாறு கூறினாள். சுதா, என்னம்மா இது, ஏதோ கேம்ப் என்று சொன்னாயே? பொய் சொன்னேன் அண்ணி, இங்கே தான் கேம்ப். பூர்ணமாக அம்மா நலமான பின் தான் நான் அங்கே வருவேன். நீங்கள் தைரியமாக இருங்க என்றாள் சுதா. எனக்காக சிர ரொம்ப சிரமப்பட்டிருக்கியே நீ என சொன்னதற்கு, இதில் என்ன சிரமம் அண்ணி, நீங்கள் எங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்கீங்க. இவ்வளவு வருடமாக எங்களுக்கு வேண்டியதை வேண்டிய நேரத்தில் செய்திருக்கீங்க. நான் கூட எங்கள் வீட்டாரை கவனிக்காமல் படிப்பு படிப்பு என போன பிறகு அப்பா அம்மாவை நீங்கள் கனிவாக பார்த்துக்கிட்டீங்க. அதை விட இது பெரிதா என்ன? சுதா, நீ மருத்துவம் மட்டும் படிக்கலை, மனிதத்தையும் சேர்த்து படித்திருக்க. நீ நல்லா இருக்கணும் என்று மனதார வாழ்த்தினாள் ராதா. நன்றி.